கையில Amount இருக்கு, நகையை திருப்பலாமா இல்ல வந்து நகை எடுக்கலாமா, இதுல எது பண்ணா பெஸ்டா இருக்கும் அப்படிங்கறத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு அவங்க 2 லட்சம் வச்சிருக்காங்க, 1 லட்சத்துக்கு வந்துட்டு நகை அடகு இருக்கு, பேலன்ஸ் இருக்க 1 லட்சத்துக்கு நகை எடுக்கலாமா இல்ல 2 லட்சத்துக்குமே நகை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான கால்குலேஷன்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க 2 லட்சம் Amount கையில இருக்கா, அதுக்கு வந்து நகையை திருப்பட்டுமா நகை எடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சின்ன கால்குலேஷன்ஸோட இந்த வீடியோவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நான் நகை அடகு வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா என்கிட்ட அமௌண்ட்டா இருக்கு, ஆனா நகையை நான் எடுக்கட்டுமா இல்ல நகையை திருப்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வரதான் செய்யுது. ஸோ நான் வந்து எப்பயுமே வந்து என்னோட சைட்ல இருந்து நான் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டா இருந்துச்சு, இப்போ 1 லட்சம்னு சொல்றாங்கல்ல, அப்படி பட்சத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் எனக்கு கிடைக்குதுன்னா 1 லட்சத்துக்கு வச்சிருக்கேன் அப்படின்ற போது கண்டிப்பா நான் அதை வந்து திருப்ப மாட்டேன், ஒரு 2 லட்சத்துக்குமே நகை தான் எடுப்பேன். பட் 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி நான் அடகு வச்சிருந்தேன்னா கண்டிப்பா வந்துட்டு 2 லட்சத்துக்கு வந்துட்டு நகை திருப்புறதுக்கு தான் பார்ப்பேன். ஸோ 1 லேக்ன்றது நம்மளால முடியும். கண்டிப்பா எஃபோர்ட் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டி வட்டியும் குறைச்சிக்க முடியும், நம்ம நகையை திருப்புறதுக்குமே பாத்தீங்கன்னா சீக்கிரமா வழிவகுக்க முடியும். ஏன்னா இப்ப அந்த நகையும் திருப்பி நீங்க வீட்டுல வச்சு என்ன பண்ண போறீங்க, ஒருவேளை அதை நீங்க ரெகுலர் வியர் பண்ணிக்க போற நகையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா திருப்பிடுங்க. இல்ல அது வந்துட்டு ஒரு நெக்லஸ் மாடல், நான் எப்பயாச்சும் தான் போடுவேன், எனக்கு வந்து கொஞ்சம் Amount வந்துட்டு மந்த்லி மந்த்லி கிடைக்கும், நான் அசல் கட்டி என்னால திருப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் இருந்துச்சுன்னா தயவு செய்து நீங்க நகை எடுத்துருங்க. அந்த 2 லட்சம் ரூபாய்க்குமே நீங்க நகை எடுக்கிறது பெஸ்ட். நீங்க உங்களுக்குள்ள நீங்க உங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, இப்படி அசல் கட்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு நகையை திருப்பிக்கலாமா? ஏன்னா அந்த ஆப்ஷனல் வந்துட்டு இருக்கு பேங்க்ல. பட் நீங்க வந்துட்டு நகை எடுக்கணும்னா மொத்த அமௌண்ட் சேர்த்து வைக்கணும். இல்ல மாசம் மாசம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க சீட்டு போட்டு நகை எடுக்கணும். பெரிய அமௌண்ட் நமக்கு எப்படி கிடைக்கும்? எந்த அமௌண்டா தான் நம்ம சிறுக சிறுக சேமிக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு கிடைக்க போகுது. இப்ப நகை சீட்டுனாலும் மாசம் மாசம் நீங்க கட்டி வைக்கிறதுக்கு டோட்டல் கிராம் வந்துட்டு 11 மாசம் கழிச்சு நீங்க எடுக்க போறீங்க. அது போக மணி சேவிங்ஸ்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, மாசம் மாசம் ஒரு ஏழை சீட்டா இருக்கட்டும் குழுக்கு சீட்டா இருக்கட்டும், மாசம் மாசம் Amount கட்டி பெரிய அமௌண்ட்டா நமக்கு வந்து கிடைக்கும். அதை வச்சு நம்ம நகை எடுப்போம். ஸோ எந்த விதத்துல பார்த்தாலும் நம்ம வந்துட்டு ஒரு சிறிய சேமிப்பு பண்ணி தான் அந்த பெரிய பொருளை வந்து நம்ம எடுக்க போறது. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம என்னைக்குமே ஒரு பெரிய Amount வந்துட்டு நமக்கு கிடைச்சிட போறது கிடையாது. பெரிய அமௌண்ட்டா ஒரு சேலரி வர போறது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்க போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம இப்படி இந்த ஒரு பெரிய Amount கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் பார்க்கணும், அதே மாதிரி கடனையும் அடைக்கணும். ஸோ ரெண்டையும் விட்டுறக்கூடாது. கடன் அடைக்கிறதுக்கு உங்களால பக்கா பிளான் இருக்கு அப்படின்னா நீங்க அசல் கட்டி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நகை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம். இல்ல என்னால முடியாது, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், நகையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க நகையை திருப்பிடுங்க. இப்ப 2 லட்சம் கையில இருக்கு, 1 லட்சத்துக்கு தான் நீங்க திருப்ப போறீங்க, பேலன்ஸ் இருக்க 1 லேக்குக்கு வந்துட்டு நீங்க நகை எடுத்துக்க முடியும்.
இல்ல நான் கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டிக்கிறேன் அப்படின்னா நீங்க 2 லட்சத்துக்கு நகை எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 3.25 சவரன் கிட்ட நீங்க எடுத்துக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க 1 லட்சத்துக்கு எத்தனை சவரன் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. மேபி 1 லட்சத்துக்கு வச்சிருக்கீங்கன்னா 2 சவரன் கிட்ட இருக்கும். அப்ப 2 சவரன் பிளஸ் நீங்க எக்ஸ்ட்ரா வந்து 2 லட்சம் வச்சிருந்த அமௌண்ட்டுக்கு எடுத்தது ஒரு 3.5 சவரன், 3.25 சவரன் அப்படிங்கிறப்போ 5 சவரன் உங்க கையில இருக்கும். அந்த 5 சவரனுமே உங்களோட பொருள் தான். பட் ஆனா அந்த 2 சவரன்றதை நீங்க அடகு வச்சிருப்பீங்க. அதை திருப்புறதுக்கு எஃபோர்ட் போடுங்க. இப்ப நீங்க இந்த நகையை திருப்பிட்டீங்கன்னா அது வீட்டுலதான் இருக்கும். பட் இந்த 2 லட்சத்துக்கு நீங்க எடுக்காம விட்டுட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து உங்களால திருப்ப முடியும், நம்ம பிளான் பண்ணியிருந்தா பண்ணிருக்க முடியும்னு யோசிக்கும் போது அதோட கோல்டு ரேட் அதிகமா இருக்கும். நீங்க 2 லட்சத்துக்கு 3.25 சவரன் எடுக்கணும்னு நினைச்சிருந்த இடத்துல நீங்க ஒரு யோசிக்கிற டைமிங் மாறி போயிருக்கும் போது 3 பவன் அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். ஸோ ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால நகை ரேட்டு வந்து இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற பட்சத்துல கையில அமௌண்ட்லாம் கிடைச்சிச்சுன்னா டக்குன்னு நகையா எடுக்கிறது தான் என்னோட ஐடியாவா இருக்கும். உங்களால வந்துட்டு திருப்ப முடியாது, அசல் கட்ட முடியாதுன்னா தயவுசெய்து திருப்பிடுங்க. நான் அதுக்கான கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன், நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டூ மைண்டடா தான் இருப்போம். கையில கேஷ் இருக்கு, நகையை திருப்பலாமா நகை எடுக்கலாமா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது. நீங்க பாருங்க, புரியும். என்கிட்ட வந்து 2 லட்சம் Amount இருக்கு, கோல்டு லோனும் இருக்கு, கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாம், எது வந்து பெஸ்ட்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து நகை எடுக்கிறதுக்கு 2 லட்சத்துக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ கிராம்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ 1 கிராம் இருக்குன்னா 6625 ரூபாய் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ வேஸ்டேஜ் வந்து 15 to 15%, 12%, அது நீங்கள் எடுக்கிற நகையை பொறுத்து இருக்கு. நான் வேஸ்டேஜ் கம்மியாகவே எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக சொல்றீங்க அக்கா, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வேஸ்டேஜ் அதிகமாகவும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஜிஎஸ்டி வந்து 3%. அதே மாதிரி ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் என்னோட இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கமெண்ட் பண்ணது ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் போட மாட்டீங்க போட மாட்டீங்கன்னு. நல்லா பாருங்க, நான் எந்த வீடியோலையும் கால்குலேஷன்ஸ் பற்றி நகையை பற்றி போட்டேன்னா அதில் வந்து ஜிஎஸ்டி சேர்த்து தான் சொல்லுவேன், ஜிஎஸ்டி சேர்க்காம சொல்ல மாட்டேன். மேபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேதாரம் அந்த மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரி போடுறாங்க பார்த்தீங்களா, அது வேணா நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா பீமா அப்புறம் தங்கமயில் அந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளில் வந்துட்டு அதை போடுறது கிடையாது. அதனால அதை அவாய்ட் பண்ணிடுவேன். வேஸ்டேஜ் கண்டிப்பாக போட தான் செய்வேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாம். 24 கிராம் எடுக்கலாம், 24 to 26 gram கிட்ட எடுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் 26 கிராம் எடுக்கிறதுக்கு என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 26 கிராமுக்கு வந்துட்டு ஒரு கிராம் 6625ன்னு போட்டோம்னா 1,72,250 ரூபா வருது. ஸோ 12% வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். அது போட்டோம்னா 20,670 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,92,920 ரூபா வருது. 3% ஜிஎஸ்டி சேர்த்தோம்னா 5,788 ரூபா வருது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 1,98,700.
கிட்ட வருது. பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ரூபாய் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் 2 லட்சத்துக்குமே நகையாக எடுத்தீங்க, உங்கள் நகையை திருப்பாமல் நீங்கள் நகையாக எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேலன்ஸ் அமௌண்ட்டும் உங்களுக்கு 1300 ரூபாய் இருக்கும். 26 கிராம், ஒரு பவன்ன்றது 8 கிராம். ஸோ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிராம், அதாவது 3 சவரனும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிராமும் நீங்கள் எடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 12% வேஸ்டேஜ் உள்ளது. இதுவே 15% போடும்போது உங்களுக்கு இன்னும் வந்து ரேட்டு கூட கிடைக்கும். அதனால தான் நான் எப்பயுமே சொல்றது, நீங்க ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறீங்க அப்படின்னா நகை ரேட்ல வந்துட்டு நகை ரேட்டை பொறுத்தவரையும் எந்த வித்தியாசமும் மாறாது. ஆனால் வேஸ்டேஜை பொறுத்தவரையும் மாறும். அதனால தான் ரெடி கேஷ் கொண்டு போறீங்கன்னா தயவு செய்து வேஸ்டேஜ் கம்மியாக உள்ள பொருளை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லா பொருளுமே எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருப்போம். செயின்னா இந்த மாதிரி எடுக்கணும், தாலி செயின்னா இந்த மாதிரி எடுக்கணும், நார்மல் செயின் நம்ம வீட்டுக்கிறதுக்கு போறதுக்குன்னு எடுக்கணும் அப்படின்லாம் பிளான் பண்ணியிருப்போம்ல. அந்த நார்மலா எடுக்கணும்னு நினைக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி கேஷ்ல எடுத்துருங்க. நல்ல ட்ரெண்டிங்கா நல்ல மாடலா எடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நகை சீட்டு போட்டு எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணும்போது அப்போ வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் உங்களுக்கு கம்மியாக வரும். இப்போ நான் சொன்னது சிம்பிளா இருக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 12%க்கு 20,000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு வேஸ்டேஜ் வருது. மேபி இல்லை நீங்கள் 15% வேஸ்டேஜ் வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் ஆகுன்றதை இதில் பாருங்க. ஸோ சேம் அதே தான், 26 கிராம் இன்ட்டு 6625, ஒரு கிராம் ரேட் போட்டிருக்கேன், 1,72,250. ஸோ தங்கத்தை பொறுத்தவரையும் மாறாது. ஆனால் வேஸ்டேஜ் போடும்போது 20,000 ரூபாய் இருந்தது இங்கே 25,838 மாறிடுச்சு. கிட்டத்தட்ட 5,000க்கு மேலே வந்து உங்களுக்கு கூட வந்துருச்சு. ஸோ வேஸ்டேஜ் 15% போட்டதுனால தான். அதனால தான் நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது திரும்பவும் சொல்கிறேன், வேஸ்டேஜ் கம்மியாக உள்ள பொருளை பார்த்து எடுங்க. அப்படி நீங்கள் வந்துட்டு பிடிக்காத கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்க வேணாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வேஸ்டேஜ் கம்மியாக உள்ளதுல இருக்கு. ஆனால் பொறுமையாக பார்க்கணும். 1 hour ஆனாலும் பரவாயில்ல, 2 hour ஆனாலும் பரவாயில்ல, நல்லா தேடி பிடிச்சி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேஸ்டேஜ் கம்மியாகவும் இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தேடி பிடிச்சி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ 15%னா 25,838. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 1,98,088 ரூபா. ஸோ இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் கூட்டுறதுனால நமக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கூடும். இங்கே பாருங்க, 20,670 வேஸ்டேஜ் கம்மியாக இருந்தாலும் 5,788. ஸோ இங்கே வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 25,838 இருக்கிறதுனால இங்கே ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 5,943 ரூபா, கிட்டத்தட்ட 200 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆகுது. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,04,031 ரூபாய் வருது. கிட்டத்தட்ட 4,000 ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியிருக்கு. இதுல வந்து 2 லட்சத்துக்குள்ளேயே நீங்கள் எடுத்துடலாம். உங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட்டும் 1,300 ரூபாய் இருக்கும். இதுல வந்துட்டு நீங்க 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால எப்படி எடுக்கணுங்கிறத புரிஞ்சுட்டு போயிட்டு நீங்க எடுங்க. என்ன எடுக்க போறோங்கிறதையும் வீட்லயே பிளான் பண்ணிட்டு போயிருங்க. நெக்லஸ்னா நெக்லஸ் எடுக்க போங்க. அங்க போயிட்டு நெக்லஸ் தவிர்த்து செயின் எடுக்கிறது. ஆல்ரெடி நீங்க செயின் கலெக்ஷன்ஸ் 4-5 செட்டு வச்சிருப்பீங்க. ஆனா போனவங்க இந்த செயினை பார்த்தோன்னு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வருவீங்க. ஆனா உங்ககிட்ட நெக்லஸே இருக்காது. ஸோ என்ன உங்ககிட்ட இல்லாம இருக்கோ அந்த செக்ஷனுக்கு போங்க, அதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், அதுல செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ வந்து நம்ம பார்க்குற எல்லாமே நமக்கு பிடிக்கதான் செய்யும். நம்ம கிட்ட என்ன இல்லவோ அந்த மாதிரி எடுத்து எடுத்து வைக்கிறது நல்லா இருக்கும்னு நான் யோசிப்பேன். ஸோ எடுத்ததே ரிப்பீட்டடா எடுத்துக்கிட்டே இருக்கிறது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது, அதுக்காக நான் சொல்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயே பார்த்தீங்கன்னா நான் 10 சவரன் வச்சிருக்கேன், அது வேற மாடல். ஆன்டிக்லேயே இன்னொரு இது வச்சிருக்கேன், அது வேற மாடல். ஸோ ரெண்டு செட்டு எடுக்கணும்னு நினைச்சு ரெண்டுமே எடுத்துட்டேன். இப்போ எனக்கு அதுல நெக்லஸ் தான் தேவைப்படும். அதே மாதிரி கேரளா மாடல்ல ரெண்டு செட்டு வச்சிருக்கேன். ஸோ ரெண்டு செட்டு மீன்ஸ் என் ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு ஒன்று ஒன்றும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மேபி அவங்க ஏஜ் அட்டன் பண்ணி ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ் போகணும்னா அழகா ரெண்டு பேருக்குமே ஆன்டிக் போட்டு விடலாம், அழகா ரெண்டு பேருக்குமே கேரளா மாடல் போட்டு விடலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு கேரளா மாடல்ல இன்னைக்கு ஆகாரம் இருக்கு, ரெண்டு இருக்கு. ஆன்டிக்ல பெரிய ஹாரம் இருக்கு, ரெண்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இல்லை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு தான் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கோங்க. நான் என் பிள்ளைகளையும் யோசிச்சு எனக்கும் யோசிச்சு நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லாமே ஒன்று ஒன்று நம்ம சேர்த்து வச்சுட்டோம், ஒரு ஒரு செட்டாக சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நகை செட்டு போடுறதுல எக்ஸ்ட்ராவாக நமக்கு பிடிக்கும் போது இன்னும் 2-3 செயினாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பிளான். அதே மாதிரி தாலி செயின் ஒன்று தான் வச்சிருக்கேன். தாலி செயின் எங்கள் வீட்டில் வந்துட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறதுனால அது ஒன்று மட்டும் போதும் அப்படிங்கிறதுக்காக சும்மா கயரோட சேர்த்து போட்டுக்கிறதுக்காக ஒரு இது வச்சிருக்கேன். ஸோ இப்படி தான் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு நகை எடுக்கும் முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க எந்த மாதிரி எடுக்க போறேன்னு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட நகை சீட்டு முடிஞ்சிருச்சு இந்த மாதம். ஸோ அதை போய் நான் எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். பாப்பா ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாவாடை தாவணி, அதாவது சின்ன பிள்ளைய பாவாடை சட்டை போடுங்க, ஆஃப் சரி அந்த மாதிரி கட்டுவாங்கல்ல, அதெல்லாம் கட்டும்போது நெக்லஸ் கழுத்தை ஒட்டி இருக்கிற சிம்பிள் நெக்லஸ் மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பவுன் 1.5 பவுன் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்கு. ஸோ இதை நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ நான் கடைக்குள்ள போனோடனே அதை தான் தேடி போய் அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு யோசிப்பேன். ஸோ அதனால சொல்றேன், என்ன எடுக்கணுன்றது தெளிவாக பிளான் பண்ணிட்டு போய் எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறம் ஏன்டா இதை எடுத்தோம் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ டக்கு டக்குன்னு மாத்துறதுக்கு இது ஒன்றும் ட்ரெஸ்ஸோ காய்கறியோ கிடையாது. அதனால யோசிச்சுட்டு எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வியர் பண்ணி போட்டு பார்த்துட்டு எடுங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் 1 லட்ச ரூபாய் லோன் இருக்குன்னு சொன்னீங்க. 1 லட்ச ரூபாய் லோன் இருக்கு கோல்டு லோன் அப்படின்னா நீங்கள் ஒரு 8.8% வட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 8,800 ரூபா வரும். அப்போ 1,08,800 ரூபாய் நீங்கள் வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டணும். வருஷம் எண்டிங்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேட் முடியும் போது நீங்கள் கட்டணும். மேபி நீங்கள் வந்து 2 லட்சத்துல 1 லட்ச ரூபாய் நீங்கள் எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா வட்டிக்கு வந்து தனி அமௌண்ட் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேலன்ஸ் 1 லட்ச ரூபாய் இருக்கும். ஸோ அந்த 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 13 கிராம் கிட்ட எடுக்கலாம். வேஸ்டேஜ் ஒரு 12%, GST 3% போட்டோம்னா 13 கிராம் கிட்ட எடுக்கலாம். அதுக்கு வந்து கால்குலேஷன் சொல்றேன். 13 கிராம் இன்ட்டு 6,625ன்னு போட்டோம்னா 86,125. 12% வேஸ்டேஜ்னா 10,335 ரூபா. அது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 96,460 ரூபா வரும். இன்ட்டு 3% GST 2,894 ரூபா வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 99,354 ரூபா வரும். ஸோ பேலன்ஸ் வந்து 646 ரூபா தான் உங்களுக்கு மிச்சம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கோல்டு லோனையும் அடைச்சிட்டு பேலன்ஸ் இருக்க 1 லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து 13 கிராம் கிட்ட எடுத்த மாதிரி இருக்கும்.
ஸோ நீங்கள் எப்படி எடுக்கணுன்றதை இதில் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் அமௌண்ட்டே இருந்துச்சு, என்னால் 1 லட்சத்துக்கு நகையை திருப்ப முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 சவரன் கிட்ட நான் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவேன். ஸோ ஏன்னா நகை ரேட்டு கூட்டிகிட்டே இருக்கிறதுனால சீக்கிரம் நகையை நம்ம சேவ் பண்ணிக்கணும், நகையை எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு எப்பயுமே இருக்கும். கையில் காசு கிடைச்சாலே நகையை திருப்பாம நகை எடுக்கிறது அப்படிங்கிறது தப்பு தான். பட் அந்த நகையை திருப்புறதுக்கு
நல்லதுக்கும் அந்த மாதிரி ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை செயல்படுத்துங்க. இல்லைன்னா நகையை திருப்பிட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கு நகை எடுங்க. ஸோ 2 லட்சம் உள்ளவங்களுக்கு இந்த கால்குலேஷன்ஸ் புரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே இந்த டைப் தான் யூஸ் பண்ணணும். மேபி வந்துட்டு என்கிட்ட அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற எல்லாருமே உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நகையை திருப்பிக்கோங்க. உங்களால் அசல் கட்ட முடியல அப்படின்னா
கண்டிப்பாக நகை திருப்புறது தான் பெஸ்ட்டு. அசல்லாம் கட்ட முடியும், நான் வந்து நகை எடுத்துக்கிறேன்னா நீங்கள் தாராளமாக நகை எடுத்துக்கலாம். ஸோ இது உங்களோட விசஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.